நீங்கள் ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பினால் இந்த இரண்டில் ஒன்று நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று, வாழ்நாள் முழுவதும் அவர் உங்களுடன் வருவார், அல்லது அவர் கற்றுக் கொடுத்த பாடம் உங்களுடன் வரும். நீங்கள் ஒருவர் மீது காட்டும் அன்பை அதே அளவு திரும்ப எதிர்பார்ப்பது உங்கள் முட்டாள்தனம். நீங்கள் பேசுவதை யார் வேண்டுமானாலும் புரிந்து கொள்ளலாம், ஆனால் உங்கள் மௌனத்தை உங்களை புரிந்தவர்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். உனக்கு கிடைக்கும் சிறிய வாய்ப்புகளை நீ எப்படி பயன்படுத்துகின்றாய் என்பதை பொறுத்தே பெரிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். அவசரப்பட்டு நீ எடுக்கும் சில முடிவுகள் உனக்கே முடிவாக கூட இருக்கக்கூடும். கவனமாக இரு. வாழ்வில் ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வை. நீ இடமளிக்காமல் யாரும் உனக்குள் நுழைய முடியாது.